சும்மா நடிக்காத.
நான்லாம் அதுக்காகலாம் வரல ஒன்றும். நான் வாக்கிங்
நைஸா இங்க வந்து நான் வாக்கிங்ன்ற பேர்ல ஸ்பீடா நடக்கிறப்ப
இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம் ஒரு ஆள் சொன்னா கேளு.
அடிச்சு தள்ளிட்டு போயிடுறது.
இங்க பாரு, என்னெல்லாம் இப்படி சொல்லாத, பாத்துக்கோ.
போயா கொய்யா. சே யோயோ இதான் நாட்டடி எப்பா.
ஏன் என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க? நான் உண்மையா வாக்கிங்காக தான் வரேன் நானு.
ஐயோ யாரோ ஒருத்தன் மொச்சக்கொட்டை சாம்பார் சாப்பிட்டு வந்திருக்கான் போல இருக்கு.
அடச்சி,
புல்லட் சவுண்டு கேக்குது அவனுக்கு.
குசுவாசம் 4 வகைப்படும். பட்டம் பட்டம் பயம் நாஸ்தி.
இதெல்லாம் மோந்து பார்த்துட்டு இருப்ப.
நடக்கிற சவுண்ட்லயே டட்டக்கு டட்டு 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 அப்படின்னு போயிட்டு போயினே இருக்காரு அவர் பாட்டுக்கு. ஏப்பா radha, ஏய் எருமை மாடே.
என்ன
ஐயோ
என்ன இப்படி ஓடி வர?
யோ என்ன எதுக்கா வாக்கிங் கூட்டு வந்த?
ஏன் வாக்கிங் வந்தா நல்லது தானே?
அதுவும் இந்த ஏரியா எதுக்கு என்ன கூட்டு வந்த?
ஏன் வந்தா என்ன?
ஐயோ ஏப்பா, இதோ அந்த பக்கமா போயிட்டு ரவுண்ட் அடிச்சு வரான்னு பார்த்தேன்.
எங்கதான் போற நீ? நானே வாக்கிங் பண்ணி முடிச்சுட்டேன்.
ஐயோப்பா ஏண்டி இதுனா வாக்கிங் போறேன் போற?
எங்கதான் ஓடுறேனே தெரியலையே. ஏன் என்ன, ஏன் இப்படி மூச்சு வாங்குது உனக்கு? அதுதான் டெய்லி வரணும். வாக்கிங் வந்தா அப்படி மூச்சு வாங்காது இல்ல?
யோ நீங்களாம் எதுக்கு வாக்கிங் வருதுன்னு தெரியுதியா?
எதுக்கு
வீட்டுல வந்து சவுண்டா போட்டா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நைஸா இந்த பக்கம் வந்து வாக்கிங்ன்ற பேர்ல வந்து சுற்றுப்புற சூழலை நாசம் பண்றீங்களா?
நாம் நம் குசுவாசத்தை காட்டும் தருணம் இது.
என்னையா மனுஷங்களா அவங்க எல்லாம் வாக்கிங் தான் போதுங்க.
நாசம் பண்ண? ஏன் யார சொல்ற?
எனக்கு முன்னாடி தான் போறாங்க, போத்தா டர்ரு புருன்னு அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க அவங்க பாட்டுக்கு.
அதெல்லாம் நீ எதுக்கு பாக்குற?
நான் தாத்தா கிட்ட போய் கேட்கிறேன், என்ன தாத்தா இதுன்னா வாயு அப்படின்ட்டு போறாரு.
வாயு அது மட்டும் காத்து மட்டும் காத்து பாட்டே போகுது. உனக்கு
ஏன் மூச்சு திணறிச்சு எனக்கு. வீட்டுல வந்து எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நைஸா வெளில வந்து இந்த காத்தை பூரா நாசம் பண்றீங்களா?
என்ன காத்த நாசம் பண்றாங்க?
ஆமா, உங்ககிட்ட இருந்து வெளில வர காத்து இந்த இருக்கிற சுற்றுச்சூழல் காத்தை வந்து அசிங்கப்படுத்துறீங்க நீங்க.
ஏன் உனக்கெல்லாம் வராதா?
ஐயோ என்னையா இது, என்னத்த தின்றாங்கன்னு தெரியல வீட்டுல.
ஏய், அதுக்காக தானே இங்க வர்றாங்க.
அப்ப நீ எதுக்கு தான் வரியாராத?
நான்லாம் அதுக்காக
எல்லாம் தெரியும் எனக்கு. ஏய் சும்மா நடிக்காத.
நான்லாம் அதுக்காகலாம் வரல ஒன்றும். நான் வாக்கிங்
நைஸா இங்க வந்து நான் வாக்கிங்ன்ற பேர்ல ஸ்பீடா நடக்கிறப்ப
இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம் ஒரு ஆள் சொன்னா கேளு.
அடிச்சு தள்ளிட்டு போயிடுறது.
இங்க பாரு, என்னெல்லாம் இப்படி சொல்லாத, பாத்துக்கோ.
போயா கொய்யா. சே யோயோ இதான் நாட்டடி எப்பா.
ஏன் என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க? நான் உண்மையா வாக்கிங்காக தான் வரேன் நானு.
ஐயோ யாரோ ஒருத்தன் மொச்சக்கொட்டை சாம்பார் சாப்பிட்டு வந்திருக்கான் போல இருக்கு.
அடச்சி,
புல்லட் சவுண்டு கேக்குது அவனுக்கு.
குசுவாசம் 4 வகைப்படும். பட்டம் பட்டம் பயம் நாஸ்தி.
இதெல்லாம் மோந்து பார்த்துட்டு இருப்ப.
நடக்கிற சவுண்ட்லயே டட்டக்கு டட்டு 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 அப்படின்னு போயிட்டு போயினே இருக்காரு அவர் பாட்டுக்கு.
வீட்டுலதான் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் இங்க வந்து போறாங்க. இங்கேயும் துரத்திட்டு வந்தனா எப்படிடா?
அப்ப நீங்க யாரும் வாக்கிங் போக வரல, நீங்க வாக்கிங் வந்த இடத்துல ஒரு ஷாக்கிங் கொடுத்துருக்கீங்க.
வேற
நீ ஒன்று பண்ணு, இது பாரு, சிலிண்டர் மாசம் மாசம் புக் பண்ணாத. இந்த வீட்டுல எம்டி சிலிண்டர் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு நேரா இந்த பார்க்குக்கு வந்துரு.
எதுக்கு?
இங்க நிறைய கேஸ் இருக்கு, அதை ஃபில்அப் பண்ணிட்டு போலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அடச்சி, நாத்தம் முடிச்சவன ஃபில் பண்ணணும்னு தெரியாதா உனக்கு?
என்னடி ஐயோ radha, மூச்சை தெளிவிச்சு எனக்கு. முன்னாடி போறவன் விடுறான், பின்னாடி போறவன் விடுறான்.
கத்தாதடா.
நானே யாரா சவுண்ட் இப்படி திரும்பி பாக்குறேன்.
சரி, அவங்கெல்லாம் கண்டுக்காம போயிட்டு தானே இருக்காங்க. விட்டு அடிக்கிறாங்க.
நீயே கண்டுக்காம போதானே இங்க வந்த.
நான் ஒன்றும் அதுக்காகலாம் ஒன்றும் வரல.
இந்த வாக்கிங் போற ஏரியா நல்லா பாத்துறேன் நானும். அதுவும் இந்த விடிய காலைல 5 மணிக்கு போறவங்க எல்லாம் எப்பா ஐயோ
வேற எப்படிதான் போகிறது?
சுப்பா மூச்சை திணறடிச்சிரு எனக்கு.
ஏன் இதுக்கு வழியே இல்லையா?
எப்பா
சரி, இதுக்கு என்ன வழின்னு சொல்லு. என்ன வழி
பின்வழிதான், பின்வழிதான்.
தெரியுது இல்ல? அப்ப வா, உன்னை வாக்கிங் வர சொன்ன எது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண.
அம்மா என்ன இது தின்னுட்டு தின்னுட்டு வந்து இங்க இந்த தான் பாத்துட்டு இருக்கீங்களா வாக்கிங்ன்ற பேர்ல? ஏண்டி நீங்களா இந்த சுகர் குறைக்க வரீங்களா இல்ல ஏர் குறைக்க வரீங்களா?
அவங்கவுங்க உடம்பு அவங்கவுங்க வாழ்வு, காத்து மட்டும் காத்துல போகுது.
என்னத்தா உடம்பு
உனக்கு என்ன பிரச்சனை?
மூச்சு திணறுதுராதா எனக்கு. அதுலயே ஒரு குண்டா ஒரு லேடி, ஐயோ அந்த அம்மாவா, அந்த அம்மாக்கு வந்து கூச்ச நாச்சமே இல்லை போல இருக்கு.
என்ன பண்ணுச்சு?
அந்த அம்மா பாட்டுக்கு என்ன பண்ணுதுன்னா ஏதோ ராக்கெட் கிளம்புற மாதிரி அந்த பாட்டுக்கு அந்த அம்மா போட்டு போயிட்டே இருக்கு.
ஏ அடக்கி பேசு, சத்தமா பேசு, எனக்கு
அந்த பக்கம் தயவு செஞ்சு போயிடாத, விஷவாயு தாக்குதல் தாங்க.
நீ வாக்கிங்காக வந்தியா இல்ல எல்லாரையும் ஆராய்ச்சி பண்ண வந்தியா? யார் என்ன பண்றாங்க?
ஆமா, இதை வேற போய் ஆராய்ச்சி பண்றாங்க.
ஏன் உனக்கு வரவே வராதா?
இது அப்படியே ஒரு பலூன்ல புடிச்சு எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டா.
நீ போகவே மாட்டியா?
யோ போயா கெட்டு போன வயிறுங்களா?
உனக்கு என்ன
தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராதா?
எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. நானு ஆமா, நான்லாம் விளக்கெண்ணெய் குடிச்சு வயிறை சுத்தமா வச்சிருக்கேன்.
கெட்டு போன வயிறு?
அதுவும் இந்த மாதிரி ஐயோ எப்பா சாம்பார் சாதம் தான் சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா அதுதான் நினைக்கிறேன் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்கு.
பா, தயவு செஞ்சு இனிமே உன்னை நான் கூப்பிட்டுட்டே வர போறது கிடையாது. ஏதோ தனியா வரனே வாக்கிங் கேஸ கூட வந்தா போ, மொட்டை மாடியில போ, அங்க எல்லாரும் நாரடி போ.
நான் உன் கூட இனிமேல் வரவே மாட்டேன். நான் மொட்டை மாடியிலேயே வாக்கிங் போய்க்கிறேன். இல்ல ஒரு ஆளு ஒரு போட்டுட்டு போயிட்டு என்னை திரும்ப பாக்குறாரு, ஏன் மேல பழி போடலான்ட்டு.
எங்கேயாவது முகம் தெரியாதவங்க முன்னாடி விடுறதுனால பிரச்சனை இல்ல, முகம் தெரியாத முன்னாடி விட்டா அசிங்க தானே.
அண்ணா நீ radha கை கொடு radha, இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிச்சிருக்க பாரு, வாக்கிங் போற நேரத்துல அப்படி ஏர் ஃப்ரீயா விட்டு போயிடலான்ட்டு
என்னதுக்கு? அடச்சி, நான் ஒண்ணும் கண்டுபிடிக்கலடா, அதுவா அமைஞ்சது. எல்லாரும் அதுவா அமைச்சிக்கினாங்க எல்லாம்.
அமைச்சிக்கிறாங்க. ஆமா நல்லா யோ வந்துட போதியா நல்லா வாயில சீ கருமத்தை பிடிச்சதுங்களா.
நீ இதே மாதிரி பேசினதுன்னா அப்புறம் வேற ஒண்ணு வந்துரும். ஒழுங்கா வீட்டுக்கு வா, வயித்த வேற கலக்குது. வா வாடா.
நான் வரல. இதை வந்து போயிட்டு சுற்றுப்புற சுகாதாரத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, சார் இவங்கெல்லாம் வந்து பார்க்குக்கு வந்து நல்லா அழகா சுத்தமா இருக்கிற ஏரியா வந்து நாசம் பண்ணிட்டு போறாங்க சார், செடிங்கெல்லாம் காஞ்சி கருகி போயிடுது இவங்க போடுற ஏர்ல.
ஏன் நாங்க நிம்மதியா வாக்கிங் போறது உனக்கு பொறுக்கலையா? அதை கூட கம்ப்ளைண்ட் பண்ண
நீங்க நிம்மதியா வாக்கிங் போக வரல, நிம்மதியா கேஸ் ரிலீஸ் பண்ண வந்திருக்கீங்க நீங்க எல்லாம்.
வேற மனுஷனுக்கு எங்க இருக்கு நிம்மதி?
ஆமா ஆமா, ஏன்னா இங்கதான் வந்து ஃப்ரீயா விடலாம், சத்தமா சவுண்டா.
இங்கதான் இருக்கு. ஆமா, ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை? நீ ஏன் பிரச்சனையா இருக்கு உனக்கு?
பிரச்சனைனா எதுக்கு வர்ற இடத்துல பப்ளிக் பிளேஸ் தானே?
நீ ஏன் பின்னாடியே ஃபாலோ பண்ற?
இல்ல நான் கேட்கறேன், பப்ளிக் பிளேஸ் தானே இது? பப்ளிக் பிளேஸ்ல வந்து இப்படி பண்ணலாமா?
பண்ண முடியும்.
இப்ப நான் தானே கூட வாக்கிங் வரேன், அந்த ஆயாக்கு அறிவே இல்லை கொஞ்சம் கூட.
சரி, யாருன்னா கூட ஏய் அவங்க தூரமா போயிடுவாங்கடா.
விட்டுட்டு போயிட்டு திரும்பி பார்த்துட்டு <laughs> அப்படி சிரிச்சு போகுது அந்த ஆயா.
நீ 20 அடி தூரத்துக்கு பின்னாடி இருந்து விடு, ஏன் அவங்க கூட சேர்ந்து போய் விடுற?
ஏ கூட ஏன் நடந்து வராங்க வாக்கிங் பேர்ல ஸ்பீடா?
அப்ப நீ விடுற, உன்னோடது கண்டுபிடிச்சிடாங்கன்னு.
எனக்கு ஒரு வேலையே இல்லையா அதா? ஓ, இதுக்குன்னு நீங்க ஒரு அசோசியேஷன் வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஏன்டா இங்கேயும் வந்து போய் கண்டுபிடிக்கிற? சரி அப்படிதான் வச்சுக்கேன்.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது.
ஓஹோ, வாயு முன்னேற்ற கழகமா?
என்ன இப்போ அப்படிதான் இருந்தாகணும். ஏ வீட்லயே இருக்க முடியலடா, அப்புறம் எங்க தானே போறது?
சரி நான் இங்கே வெயிட் பண்றேன், நீ போய் எவ்வளவு விட முடியுமோ விட்டு வாப்போ. இதுல கண்ணாடி ஒரு கேடு.
ஐயோ, தூசி கண்ணுல பட்டுருன்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்டு வந்தேன், அதை பொறுக்கலையா உனக்கு?
சும்மா சொல்லாத, நீ முக்கி விடுறத தெரியக்கூடாது தானே போட்டுட்டு இருக்க கண்ணாடிய.
ஏன் தான் என் மானத்தை அப்படி வாங்குறேன்னு தெரியல. ரோதனையா போச்சு. வீட்டுல தான் ரோதனை பண்றேன்னு இங்கேயும் வந்து ரோதனை பண்ணிட்டு இருக்க.
போ போ, ஆய் போற அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க பாரு. போ.
அதுல நீயும் ஒரு மெம்பர், நீயும் ஒத்துக்கிறியா?
நாத்தம் பூச்ச குரூப் உங்க குரூப். நாம நான் வராங்க தெரியாதனமா உன் கூட வந்தேன் பாரு, என் தப்பு தான்.
நீ பாம்பு போடவே இல்லை, நீ போடவே இல்லை.
இதுக்கு நான் ஜிம்முக்கே போயிடுறேன் நானு. ஏ சிப்ப பைத்தியம் விடாத, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது 3/4 கிலோ அப்படியே வெயிட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
ஏ நீ போடா.
நீ பொறுமையா விட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஏ பைத்தியம் நில்றா.